வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி ஆகியோர் விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விடுதலை செய்ததை ரத்து செய்து இருவரும் குற்றவாளிகள் என அறிவித்திருந்தார். அவர்களுக்கான தண்டனை விவரங்கள் இன்று அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருவரும் ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமைச்சர் பொன்முடி தனது தரப்பு வழக்கறிஞர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இதற்காக இன்று சென்னை திரும்பியுள்ளார். இந்த விவகாரம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தால் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ள பொன்முடியை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அறிவுறுத்தி உள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.